அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த ஆண் பெண் எந்த ராசியை திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த ராசியில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி, துலாம் ராசியின் திருமண பொருத்தம். பொதுவாக காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி துலாம். காதல், திருமணம், காதல் வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, இது எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குற ராசினா துலாம் தான். எப்பயுமே பார்ட்னர்ஸை விரும்பக்கூடியவங்க, காதல் அப்படி இல்லைன்னா துணைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் துலாம் ராசிக்கு இருக்குது. துலாம் ராசிக்கு எந்த ராசியெல்லாம் பொருந்தும்னு பார்க்கலாம். முதல்ல மேஷம் எடுத்துக்கலாம். மேஷம் வந்து 7வது ராசி, ஸ்ட்ரெயிட்டாக 180 டிகிரின்னு வச்சுக்கலாம். மேஷம் துலாம் ஒத்து போகுமா? செவ்வாய் சுக்கிரன் ஒத்து போகுமா? சில சமயத்தில் நல்ல அந்யோன்யமான உறவை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து ஆண் ராசி, துலாம் வந்து ஒரு ஆண் ராசி. இது வந்து சுக்கிரன், அது செவ்வாய். இந்த கிரகத்தின் அட்ராக்ஷனே அடிப்படையில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கே விரிசல் வரும்னா ஈகோ இருக்கும். இந்த ரெண்டு ராசியும் திருமணம் பண்ணால் ஒரு வேளை கோபம் வந்துருச்சு, ஈகோ வந்துருச்சுன்னா தாங்கவே முடியாது, பயங்கர வீராப்பு காட்டுவாங்க. இந்த இடத்துல தான் இது மைனஸாக இருக்குது. அடிப்படையில் இது பொருத்தமில்லாத ராசின்னு சொல்லிட முடியாது. ஆனால் வந்து ஒரு உங்கள் திருமண ஜாதகமும் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த ராசியான ரிஷபம். ரிஷபம் வந்து துலாமுக்கு பொருத்தமாக இருக்குமா? ஒரே ராசிநாதன், ஆனால் சஷ்டாங்க ராசியாக வருது. சில சமயத்தில் பொருந்துற மாதிரியே இருக்கும், சில விஷயத்தில் பொருந்த மாட்டாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு அப்படி சொல்லணும் அப்படின்னா, சுக்கிரனே ஆதிக்கமாக இருக்கிறதால பர்சனல் விஷயங்கள் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். நல்ல ஒரு அந்யூன்யமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், இந்த மாதிரியான தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒத்து போக மாட்டாங்க. இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஐடியா வரும், இந்த இடத்துல பிரச்சனை வரும். அப்போது ரிஷபம் துலாமை பொதுவாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. மீறி திருமணம் பண்ணால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த கண்டிஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் யோசிக்கலாம். உங்களுடைய வயசை பொறுத்தும் நீங்கள் யோசிக்கலாம். அடுத்தது மிதுனம். மிதுனம் துலாம் வந்து ஒரு நல்ல பேரு. மிதுன ராசி துலாம் ராசி இந்த காம்பினேஷன் ஒரு நல்ல காம்பினேஷன்னே சொல்லலாம். ரெண்டுமே காற்று தத்துவ ராசி. காற்று காற்றோடு அழகாக கலக்கும். சுக்கிரன் புதன் நல்ல ஒரு ஒற்றுமை, அண்டர்ஸ்டாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணி கொடுக்கும். ரெண்டுமே வந்து இன்ப தத்துவ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த உலக வாழ்க்கையில் தேவைகளை பூர்த்தி செஞ்சிக்கக்கூடிய ஒரு ராசிகளாக நம்ம இதை பார்க்குறோம். அதனாலேயே இதுக்கு நல்ல பொருத்தம் இருக்குது. மிதுனம் துலாம் ராசியின் பொருத்தத்தை நம்ம வந்து கல்யாணம் பண்ணலாம். நட்சத்திரம் பொருத்தம் பார்க்குறது நல்லது. அதுக்கடுத்து வந்து கடகம் துலாம். சந்திரனின் ராசியான கடகத்துக்கும் சுக்கிரனுடைய ராசியான துலாமுக்கும் பொதுவாக பொருத்தம் ஏற்படுமா? பொதுவாக சுக்கிரன் சந்திரன் வந்து நண்பர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் ராசியில் பொறுத்த வரைக்கும் துலாமுக்கு சந்திரனான கடக ராசி 10வது ராசியாகவும் அந்த ராசிக்கு இது 4ஆகவும் வர்றதால திருமணம் பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படின்னு அவாய்ட் பண்ணுற ராசி கிடையாது. நட்சத்திர பொருத்தம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணலாம். துலாம் கடகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அந்யூன்யமான உறவை கொடுக்கலனாலுமே ஒரு அன்பு கலந்த ஒரு சராசரியான குடும்ப வாழ்க்கையை நல்லபடியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. சிம்மம் துலாம் ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஆதிக்கம் உள்ள ராசி. சிம்மத்துக்கு துலாம் அடங்கி போகிற மாதிரி வரும். அப்படி அடங்கிட்டா பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஈகோ பிரச்சனை வந்துடும். சிம்மம் வந்து எப்பயுமே ஒரு கண் எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபோக்கஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற சட்டத்திட்டங்கள். துலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீ பேர்டு, சுதந்திரமாக இருக்க ஆசைப்படும். யாருமே கட்டுப்படுத்தினா பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப அவங்கள போட்டு திணிக்கவே கூடாது. ஃப்ரீயாக விடணும், ஃப்ரீயாக ஏதாவது கேட்டால் செய்வாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல கிளாஷ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பிஃபோர் மேரேஜ் திருமண ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறது நல்லது. சிம்மம் வந்து பொதுவாக ரெக்கமெண்டட் ராசியில் வராது, சில சமயத்தில் பொருந்தவும் செய்யும். ஒருவேளை 30 வயசுக்கு மேலே திருமணமே லேட் ஆகிடுச்சி, வரன் பார்க்குறோம், இப்போ தான் ஒரு வரன் கிடச்சிருக்கு அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. யோசிச்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் திருமணம் பண்ணலாம். நட்சத்திரத்தை கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா சிம்மத்தில் வந்து மகம் நட்சத்திரம் இருக்குது, துலாமில் வந்து உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ராகு கேது நட்சத்திரத்தை இணைக்கிறது தவிர்த்தா நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது துலாம் கன்னி. இது கன்னி ராசிலையும் நம்ம சொல்லியிருப்போம். கன்னியை பொறுத்த வரைக்கும் துலாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்க ராசி. பொதுவாகவே அருகாமையில் இருக்க ராசியை தேர்வு செய்யும் பொழுது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஏழரை சனி, ராகு கேது பெயர்ச்சிகள் வரும் பொழுது, கண்டக சனி, அஷ்டம சனி வரும் பொழுதெல்லாம் பிரச்சனைகள் நிறையவே வரும். பொதுவாக தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை திருமணம் லவ் மேரேஜ் ஆகிடுச்சு, ரொம்ப பிடிச்சிருச்சு, பையனை ரொம்ப பிடிச்சிருச்சு, பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு, வேறு வழியில் முடிவு பண்ண போகிறோம், அந்த கண்டிஷனில் வந்தால் நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே அஸ்தம் இருக்கும், இங்கே சுவாதி இருக்கும். இந்த இடத்துல அதை கூர்ந்து கவனிச்சுக்கணும். அப்படி இருந்தால் பண்ணலாம். சில பேர் கேட்பாங்க, சித்திரையாக இருக்குது, கன்னியில் வர சித்திரையும் துலாமில் வர சித்திரையும் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அது பண்ணணுன்ற நட்சத்திரங்கள் கிடையாது. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டால் நல்லது. துலாம் ராசிக்கு துலாம் ராசியே பண்ணலாமா, அது மேட்ச் ஆகுமா? துலாம் ராசிக்கும் துலாமுக்கும் மேட்ச் ஆகுமா? எப்பயுமே வந்து ஏக ராசிக்கு ஏக ராசி திருமணம் பண்ணுறது நிறைய அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் கூடவே இருக்குது. நட்சத்திரம் வேறையாக இருக்கணும், தசாபுக்தி சந்தி இருக்கக்கூடாது, ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் திருமணம் பண்ணலாம். துலாம் துலாமும் ஒரே மாதிரி கேரக்டரு, ஒரு நல்லது கெட்டது ரெண்டுமே வெளியே வரும். பொதுவாக ஏகராசியை பண்ணாததுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஒருவேளை எல்லாமே பிடிச்சிருக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து யோசிச்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தை எந்த தோஷமும் இல்லைன்னா நீங்கள் பண்ணலாம். துலாம் விருச்சகம் இதுவுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்க ராசி. விருச்சகத்துக்கு துலாம் பொருந்துமா இல்லை துலாமுக்கு விருச்சகம் பொருந்துமா, எப்படி எடுத்துக்கலாம்? ரேர் கேஸ் தான், வெரி வெரி ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ். எல்லாருக்குமே இந்த விருச்சகமும் துலாமும் ஒத்து போகிறது கிடையாது. ஏன்னா துலாம் வந்து லௌகீக வாழ்க்கையான ஆசையும் ஆர்வமும் இருக்க ராசி. நல்லா வாழணும், நிறைய பொருள் செல்வம் சேர்க்கணும், முன்னேறணும், நல்ல புகழோடு இருக்கணும் இப்படிங்கிற ஆர்வத்தை கொடுக்குற ராசி. விருச்சகம் வந்து கொஞ்சம் சோக கீதங்கள்லாம் இருக்கும். வருத்தம் வந்தால் தாங்க மாட்டாங்க, ரொம்ப சேட்னஸ் இருக்கும், ரொம்ப வந்து வருத்தத்தை அதிகமாக வச்சிட்ருப்பாங்க. ஸோ ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கும் எப்பயுமே வருத்தத்தை உள்வாங்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் வந்து மேட்ச் ஆகாமல் இருக்கும். அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை முதலே சொன்ன மாதிரி சுத்தமாக ஜாதகத்தில் பொருந்துற மாதிரி இருந்தால் திருமணம் பண்ணலாம். துலாம் ராசிக்கு தனுசு வேண்டவே வேண்டாம், விட்டுடுங்க. அதை பற்றி பேசவே வேண்டாம், யூஸே கிடையாது. துலாம் வந்து ஒரு ட்ராக்னா தனுசு வேறு ட்ராக்ல இருக்கும். பண்ணாமல் இருக்கிறது நல்லது. துலாம் மகரம் யோசிக்கலாம். ஏன்னா மகரமும் துலாமும் வந்து கன்சிடர் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் பார்க்கலாம். ஒரு மத்தியமமாக இருக்கும், ஓரளவுக்கு ஒரு நடுத்தரமான பலன்களை கொடுக்கும். துலாம் வித்து கும்பம் நல்ல பொருத்தம். கும்பராசிக்கும் துலாம் ராசிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு பேருக்கும் பணம் சேர்க்கணும் அப்படின்னு இருக்கும். குடும்ப வாழ்க்கை, விருத்தி, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே கொடுக்கும். துலாமும் கும்பமும் ஒரு நல்ல பொருத்தம். துலாம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் சனி நண்பர்கள். அடுத்தது ரெண்டு பேருமே ரெண்டு ராசிகளுமே வந்து காற்று தத்துவ ராசி. ஸோ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. துலாமுக்கு மீனம் நல்லா இருக்குமா? பொருந்தவே பொருந்தாது. சஷ்டாங்க ராசி, குரு சுக்கிரனின் ராசி, எந்த வகையிலுமே பொருந்தவே பொருந்தாது. அதனால் தவிர்க்கிறது நல்லது. டோட்டலாக நம்ம வந்து துலாம் ராசிக்கான ஃபுல்லாமே நம்ம பார்த்துருப்போம். கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ராசி அடிப்படையில் சொல்லியிருக்கும். இருந்தாலும் நீங்கள் சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து திருமணம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.